அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அதான் நீங்கள் பிக்சர் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், நம்பிக்கையுடன் படிக்க தொடங்குங்கள். அதாவது டிஎன்பிஎஸ்சி நீ படிக்க வேண்டாம், அதாவது இந்த மாதிரி டாபிக் வந்து ஹெட்டிங் மாதிரி கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ எதற்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் என்கிட்ட என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, சார் குரூப் ஃபோர் எக்ஸாம் என்பது ரொம்ப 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 கடினமாக இருந்துச்சு சார். அதை விட என்ன சொல்லணும் அப்படின்னா, நமக்கு இதுக்கப்புறம் எங்கேருந்து படிக்கிறதுன்னு தெரில சார். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கால் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்க, பட் டிஎன்பிஎஸ்சி என்ன சொன்னாங்க தெரியுமா, நாங்கள் எங்கேருந்து வேணாலும் கேட்போம், பட் நீங்கள் வந்து நல்லா படிக்கணும்னு சொன்னாங்க சார்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, கால் பண்ணி பேசுகிறீங்க. நிறைய பேர் வந்து நிறைய அழுகைகள், சார் இதுக்கப்புறம் நான் எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு மாதிரி கேட்குறீங்க நண்பர்களே. இதுக்கப்புறம் எப்படி சார் நான் படிக்கிறது அப்படின்னு என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சார் குரூப் தேர்வுக்கு என்கிட்ட சொல்லக்கூடிய நீங்கள் விஷயம், சரிங்களா, எனக்கு வந்த கால் அண்ட் கமெண்ட்ஸு மெசேஜஸை நான் சொல்கிறேன், சரிங்களா. குரூப் ஃபோர் தேர்வு கடினமாக இருந்துச்சு சார், இனி எந்த புத்தகத்தை படிக்கிறது சார், நம்மளால் படித்து பாஸ் பண்ண முடியாது சார் அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது குரூப் ஃபோர் தேர்வு கடினமாக தான் இருந்தது, இல்லை என்று சொல்லவில்லை. அதுவும் இல்லாமல் கடினமாக இருந்தது என்பதை விட எங்கேருந்து கேள்விகள் கேட்டாங்க என்பது நமக்கு தெரியவில்லை. கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்றாங்க. ஸோ இப்படிலாம் இருந்துச்சு சார், இப்படி கேட்டிருக்காங்க. நம்ம குரூப் டூ டூ ஏக்கும் prelims க்கும் அப்படி தான் கொஸ்டின் வரும். நம்ம எப்படி சார் நம்பி படிக்கிறது, இன்னும் எப்படி சார் பள்ளி புத்தகங்களை படிக்கிறது, சரிங்களா, இன்னும் எப்படி சார் பள்ளி புத்தகங்களை படிக்கிறது, நான் எப்படி சார் படிப்பேன், இன்னும் ரெண்டு மாதத்தில் எக்ஸாம் வருது. அதாவது நண்பர்களே எல்லாரும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, மறுபடியும் இதே போல் குரூப் டூ டூ ஏ prelims ம் கேட்டால் நான் என்ன சார் பண்ணுவேன், நான் ஒரு ப்ரைவேட் ஜாப் போயிருந்தேன் சார். நிறைய பேர் இன்னொரு சில விஷயங்கள் ப்ரைவேட் ஜாப் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறீங்க, ப்ரைவேட் ஜாப் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய மனவேதனை கஷ்டம் எல்லாம் புரியுது. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இனி எந்த புத்தகத்தை படிக்கிறது, குரூப் ஃபோர் தேர்வு கடினமாக கேட்டாங்கன்றக்காண்டி இனி வரக்கூடிய அனைத்து தேர்வுகளுமே அப்படி கேட்பாங்க என்பது உறுதி கிடையாது, சரிங்களா. இனிமேல் எல்லாத்தையும் கிடையாது. நம்ம வந்து படிப்போம் எப்பவும் போல் பள்ளி பாட புத்தகங்களை நம்பி படிங்க, சரிங்களா. பள்ளி பாட புத்தகங்களை நம்பி படிங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த previous questions, C A, out source கொஞ்சம் சேர்த்து படிக்கும், அவ்வளோதான். ஒன்றும் இல்லைங்க, நம்ம எப்பவுமே பள்ளி பாடப்புத்தகத்தை படிப்போம், சிஏ படிப்போம். இந்த முறை வந்து பள்ளி பாடப்புத்தகத்தை படிங்க, ப்ளஸ் அவுட் சோர்ஸு, சரிங்களா. அவங்க எங்கேருந்து தேடி எடுத்துருக்காங்க அதை நம்ம எடுத்து படிப்போம், சரிங்களா. கொஞ்சம் அவுட் சோர்ஸ் கொஞ்சம் படிங்க, சரிங்களா. கண்டிப்பாக எல்லாராலையும் பாடி பண்ண முடியும். எந்த புத்தகத்தை படிப்பேன்னு கேட்காதீங்க, பள்ளி பாட புத்தகத்தை நம்புங்க. நம்ம கற்ற கல்வி நமக்கு என்னைக்கும் துணை செய்யும். நம்ம உழைச்ச உழைப்பு என்றைக்கும் நம்ம கைவிடாது. ஸோ படித்த படிப்பு என்றைக்குனாலும் கை கொடுக்கும். நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க நண்பர்களே, சரிங்களா. ப்ரைவேட் ஜாப் போகலாம் போகலாம், தப்பு கிடையாது. ஆனாலும் படிங்கன்னு நான் சொல்கிறேன். எல்லோரும் படிங்க, நல்லா படிங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, என்னை துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு, சரிங்களா. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கலாம். ஆனால் யோ ஆனால் அந்த செயலை செய்யணும்னு நினச்சதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. நல்லபடியாக சொல்கிறீங்க நண்பர்களே, நம்பிக்கையோட படிங்க. வேணால் பாருங்கள், குரூப் ஃபோர் கொஸ்டின் கடினமாக இருந்த அளவுக்கு குரூப் டூ இருக்காது. இந்த முறை வந்து கடினமாக கேட்டாங்க என்பதற்காக அடிக்கடி அகைன் அகைன் அப்படி கேட்க மாட்டாங்க. எல்லோரும் நம்பிக்கையோட படிங்க.
இத்தனை நாள் படிக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாரம் முடிஞ்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் அதுவும் படிக்க, இன்னையிலேருந்து எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், டவுட்ஸு, கமெண்ட்ஸு எல்லாம் கொடுங்க, சரிங்களா? உங்களை எப்போவுமே நான் மோட்டிவேட்டாக வச்சு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச கைடன்ஸு, சரிங்களா, என்னால் என்ன கைடன்ஸ் முடியுமோ அதை கொடுத்து கண்டிப்பாக உங்களை நான் நல்லபடியாக எக்ஸாம் கிளியர் பண்ண வைக்க என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். நம்மளுடைய யூடியூப்பில் முதல் நிறையா எஜுகேஷனல் வீடியோஸ் மேக்ஸிமம் போட மாட்டோம். இனிமேல் எஜுகேஷன் ரிலேட்டடாக வீடியோ கொடுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் தேர்வு கடினமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ Group two two என்றப்போ அவுட் சோர்ஸு கொஞ்சம் படிக்கணும். அதனால் நானும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் கொடுத்து உங்கள் எல்லாத்தையும் நல்லா படிக்க வைக்கிறேன். டெஸ்ட்டஸ்லாம் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரிலாம் இருக்கேன். ஸோ எல்லாம் நல்லா படிங்க, நம்பிக்கையோடு படிங்க. உங்களால் முடியும் நண்பர்களே, நம்மளால் முடியும், சரிங்களா? நம்ம எல்லோரும் சேர்ந்து படிக்கிறோம். கண்டிப்பாக Group two two A prelims clear பண்ணுறோம், மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுகிறோம், சரிங்களா? இத்தனை நாள் படிக்கலையும் பரவாயில்ல, அழுதது புலம்புனது போதும். அழுதுகிட்டே புலம்பிட்டே வந்து எதுவும் சாதிக்க முடியாது. அழுதுகிட்டு இருந்தாலும் உழுதுகிட்டு அழுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்பிக்கையோடு படிங்க, உங்களால் முடியும். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் அன்றைக்கி Group two two A prelims இருக்காது, கண்டிப்பாக நார்மலாக தான் கேள்விகள் கேட்பாங்க. அதனால் வந்து எல்லோரும் படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க நண்பர்களே. யாரும் படிக்காமல் இருக்காதீங்க, சரிங்களா? நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக முடியும். நம்மளுடைய ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணி கூட படிங்க. சார் சார் எப்படி படிக்கிறேன்னு தெரியல சார், என்ன படிக்கிறேன்னு தெரியல சார், நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் நம்ம போட்டிருக்கோம், நம்ம ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம், அதை கூட ஃபாலோ பண்ணி படிங்க, சரிங்களா? ஏதோ ஒன்று படிங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணி படிக்கிறனாலும் படிங்க, சரிங்களா? நம்மளுடைய டெஸ்ட் பிளான் வந்து ஏதோ ஒரு டெஸ்ட் பிளான் படிங்க, அப்படி நம்ம பேட்ச் ஃபாலோ பண்ணி படிக்கிறனாலும் படிங்க. சின்னதாக ஒரு தகவல், நம்ம ஸ்டடிக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி வந்து டெஸ்ட் பேட்ச் மாதிரி போட்டிருக்கோம். ஸோ யாராவது ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது ஐநூறுரூவா தான், சரிங்களா? அதாவது இருபத்தைந்தாம் தேதி வந்து முதல் தேர்வு வந்து நடக்குது. ஜாயின் பண்ணி படிக்கணும்னா வந்து எல்லாருமே படிங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மோட்டிவேஷனாக வச்சுக்கிட்டு நல்லபடியாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொண்டு போவேன். இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா வந்து இது டெஸ்ட்டில் சேரணும்னு நினச்சிங்க அப்படின்னா டவுட்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள், சரிங்களா? என் நம்பர் இது அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது இருபத்தொன்று சைபர் மூணு சைபர் ஏழு. இதுக்கு மூ இது இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையுமே வந்து நான் டெஸ்ட் பேட்ச் பற்றிய வீடியோ போட்டிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், நம்ம யூடியூப்பில் இருக்குது, சரிங்களா? இந்த நம்பருக்கு ஜிபே ஆர் ஃபோன்பே பண்ணுங்கள், சரிங்களா? அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது இருபத்தொன்று சைபர் மூணு சைபர் ஏழு சைபர் ஏழு, சரிங்களா? ஸோ அது கூட நான் இந்த ரெண்டு மூணு வீடியோ சொல்லியிருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. நம்ம பேட்சை கூட ஃபாலோ பண்ணி படிங்க நண்பர்களே. நம்மளால் முடியும் நண்பர்களே, நம்மளால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும், நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இந்த Group two two A prelims நமக்கானது. குரூப் ஃபோர் வந்து நமக்கு போச்சு, எல்லோரும் குரூப் ஃபோர் போச்சு. அதாவது இந்த குரூப் ஃபோர் மிஸ் பண்ணவங்களுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். குரூப் ஃபோர் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டு வந்தால் அதற்கான காரணம் என்னவாக இருக்கும்னா, இந்த உலகத்தில் நடக்கிறது எல்லாமே நன்மைக்காக மட்டுமே. அதனால் நீங்கள் குரூப் ஃபோர் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோடைய நன்மை எங்கே பிரதிபலிக்கும்னா குரூப் டூ டூ ஏல நீங்கள் அடிக்கலாம், சரிங்களா? குரூப் ஃபோர் விட்டவங்க, தவற விட்டவங்க இங்கேருந்து தாவி போய் எனக்கு குரூப் ஃபோர் வேணாம், டூ டூ ஏ உங்களுக்கு கடவுள் கொடுக்க போகிறாரு. குரூப் ஃபோர் உனக்கு வேணாம், அதெல்லாம் உனக்கு தகுதி இல்லை, நீ குரூப் டூ டூ ஏ வந்து பாஸ் ஆகு, அதுக்கு தான் உனக்கு தகுதி இருக்குது. அந்தளவுக்கு உனக்கு உனக்கு என்ன சொல்கிறது, உன்கிட்ட வந்து எஃபர்ட்டு, அந்த உனக்கு ஒரு உனக்கான ஒரு கிரெடிட் இருக்குது. அதனால் நீ உழைச்ச உழைப்புக்கு குரூப் டூ டூ ஏ வந்து பாஸ் ஆவ, குரூப் டூ டூ ஏ படின்னு சொல்கிறாங்கன்னு நினச்சி நன்மைக்கே நன்மை நினச்சி எல்லாம் படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you. Next video meet பண்ணலாம். நம்பிக்கையோட படிங்க.